Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்துட்டு ஒரு வித்தியாசமாக தான் செய்ய போகிறோம். என்ன அப்படின்னா, முட்டை போட்டு தான் இன்றைக்கி வந்து செய்ய போகிறோம் ஒரு ஒரு பொரியல். அது என்ன பொரியல்ன்றதை வாங்க வீடியோக்குள்ளே அப்படியே செஞ்சுட்டு நம்ம வந்து பார்க்கலாம். அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன். அதுக்கு அதுக்கு வந்து ஒரு பதினஞ்சு வரமிளகா வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன்.
ம்.
ஃபஸ்ட்டு வந்து தாராளமாகவே வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். முட்டையை வேற இங்கே வச்சா காக்கா தூக்கிட்டு போயிட. நல்லா அந்த வேற வாயில வரல டக்குன்னு போட்டோன்னே வரமிளகா வரமிளகா வந்து கொஞ்சம் நல்லா கலர் மாறட்டும். எப்படியும் ஃபோனில் தெரியும். இப்போ ஒன்று ரெண்டு கலர் மாறினதுக்கப்புறம் நான் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
நிறையா சேர்த்துக்கலாம். ம். அப்பதான் நல்லாயிருக்கும்.
ஆமாம், இதுக்கு வந்து நிறையா சேர்த்தாதான் வந்து நல்லா இருக்கும்.
சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். நிறையா பேர் இருக்கிறதுனால சின்ன வெங்காயம் போடல.
ஆமாம், அந்த வரமிளகா போட்டோன்னா கலர் வெங்காய கலர் எப்படி மாதிரி வச்சுருவாங்க.
சிவப்பு கலர்
நல்லா கொஞ்சம் வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். என் தங்கச்சி பொடிசு பொடிசா போடுவாங்க. எப்பவும் பொடிசா கட் பண்ணி கொடுக்குறவ இன்னைக்கு வந்து ஸ்லைஸ் பண்ணி கொடுத்துருக்கா.
ஸ்லைஸ் பண்ணி வச்சு
எப்படி போட்டாலும் வெங்காயம் தானே.
மி மிஷினில் போடுறது.
ஆமா, அதனால இன்னைக்கு அதனால நான் வச்சுக்க, நீங்க வந்து கொஞ்சம் பொடிசாவே போட்டுக்கோங்க. காத்து
ம்.
வெயில்ல வேற பார்க்க முடியல போனை. என்ன செய்ய போறோம்னா, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம செய்ய போற பொருள் என்னன்னா, ஹோட்டல்ல தெரியுதோ
இல்லை இல்லை,
வேற என்ன கீரை? அரைக்கீரை.
அரைக்கீரை.
அரைக்கீரை நல்லா பொடிசா கட் பண்ணியிருக்காங்க. ஏ ரஞ்சிதம்மா கட் பண்ணா இந்த இலையே தெரியாது. இதுல பிளஸ் சித்தி, அப்புறம் பரமேசித்தி, அம்மா எல்லாம் கலந்து கட் பண்ணதுனால இலை தெரியுது. ஆனா அந்த ரஞ்சிதம்மா கட் பண்ணாருன்னா இலையே தெரியாது.
பொடிசா கட் நறுக்கி இருக்கிறது நான்.
ஆமா ஆமா, இதுல பொடிசா கட் பண்ணதை யாராவது தேடிச்சு சொல்லுங்க. எங்க பெரியம்மாவே சிரிக்குது. ஆனா அவங்களுக்கு கொஞ்சம் காது கேட்காது. ஆனா நம்ம பேசுறத வச்சு புரிஞ்சுக்கிட்டு சொல்றாங்க. கீரை நிறைய இருக்க மாதிரி இருக்கு. ஆனா கீரை உம்
ம், பத்து கட்டு சோனா எல்லாருக்கும் வேணும்ல, பத்த மாட்டேங்குதுல்ல, அதுக்காக தான்.
நல்லா அம்மா கழுவி வச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து இந்த கீரை நல்லா கொஞ்சம் வந்து ரொம்ப வதங்கணும்லாம் இல்லை, அந்த தண்டு கொஞ்சம் மசிஞ்சோடனே நம்ம அடுத்து என்ன போடணுமோ போட்டுடலாம். எனக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பத்து கட்டு கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே ரொம்ப சேர்த்துறாம கொஞ்சமாக சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பத்தலைன்னா கூட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இது எப்படியும் நான் கிண்ட மாட்டேன், ரஞ்சிதம்மா தான் கிண்டுவா. ரஞ்சிதம்மாட்ட கொடுத்து கிண்ட விட்டுடலாம். ஆனால் பார்க்க இவ்வளோ கீரை இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் வெந்துட்டா வந்து துளியுண்டாயிரும்.
அடுப்பு நெஞ்சுக்கோ எரிய விடணும். வாங்க நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம். கீரை நல்லா வெந்துருச்சு. அதனால் நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோன்னா முட்டையை உடச்சி ஊற்றலான்னு சொல்லிட்டு முட்டை உடச்சி ஊற்றுறாங்க. யார் உடச்சி ஊற்றுறாங்கன்னா எங்கள் பெரியம்மா. அஞ்சு முட்டை. என் முஞ்ச காமிக்காது. அவங்களுக்கு வந்து கொஞ்சம் காது கேட்காது பெரியம்மாக்கு. ம்
இந்த பெரியம்மா வந்து அம்மாச்சி வீட்டு சொந்தக்காரவங்களும் கூட,
ஆமாம்.
அதனால எப்போதும் வருவாங்க இருப்பாங்க.
அம்மாச்சி வீட்டுக்கு வந்து இந்த மாமன் மச்சின்னு சொல்லுவாங்க.
பங்காளிங்க சொல்லுவாங்கல்ல.
அம்மாச்சி வீட்டிலேருந்து நாலு வீடு தள்ளி, நாலஞ்சு வீடு தள்ளி தான் இங்கே இருக்காங்க. இங்கே வந்து அவங்க தாய் மாமாவே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. எங்கள் அம்மா வீட்டு பக்கத்தில் தான் இருக்காங்க. தாய் மாமான்னு யோசிக்கிறியா?
ம்
தாய் மாமா தான் அவங்க பன்னீர் பெரியப்பா. இப்போ தான் வந்து இறந்து போனார். அவர் இறந்து ஒரு மூணு மாதம் இருக்கும்.
அதனால நம்ம வீட்டுக்கு வருவாங்க போவாங்க இருப்பாங்க.
ஆமாம், ஒரே ஒரு பையன்.
சரியா காது கேட்காதனால எங்கேயும் அவ்வளோவா போக முடியல. அக்கா கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, ஒரே ஒரு அண்ணன் இருக்கான்.
ஆமாம் ஆமாம், ஒரு பையன் வந்து இறந்துட்டாங்க. ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, அதனால் பையன் இறந்துட்டான். அதுக்கப்புறம் இன்னொரு அண்ணன் இருக்கார். அவருக்கும் கொஞ்சம் காது கேட்காது, அவரும் ஒரு மாதிரி. இந்த பெரியம்மா ஒரு ஆள். இன்னும் எனக்கு வந்து அக்கா, அவள் கல்யாணம் பண்ணி கொடுத்து அவளுக்கு வந்து ஒரு பொண்ணு ஒரு பையன்.
ஆசிரமத்துக்கு வந்தாச்சு, சாப்பாடு எடுத்துட்டு வந்தாச்சு. பீட்ரூட்டு கீரை.
இரு இரு இரு.
பீட்ரூட்டு கீரை. கீரைனா எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். அதை விட முருங்கைக்கீரைனா ரொம்ப பிடிக்கும். முருங்கைக்கீரை வந்து இப்போ அந்த அளவுக்கு இல்லை. அதனால தான் மாமா வந்து அரைக்கீரை வாங்கிட்டு வந்துட்டாங்க அன்றைக்கி மார்க்கெட் போனதால்.
சரி முட்டை போட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணலாம்.
அதனால் அன்னைக்கு எப்போதும் தேங்காய் போடுவோம், இன்றைக்கி வந்து முட்டை. விசாகன் வந்து பஜ்ஜி கொடுத்துட்ருக்காரு எல்லாத்துக்கும். அஷிதா அவந்திகாலாம் வந்திருக்காங்க. அம்மு அவந்திகா ஹாய், அஷிதா ஹாய்.
நீ கொடுக்குறியா இந்திகா? நீ கொடுக்குறியா? இந்தா வா.
ஒரு ஆச்சரியமா இருக்கு இவன் கையில இருந்து வாங்குறது.
ம்.
எல்லாரும் வைப்பாங்க, ஆனால் நான் மட்டும் வைக்கவே மாட்டேன். அது என்னமோ எனக்கு அவ்வளோவா செட் ஆகாது. அதனால இவங்க தான்.
இங்க இங்க இருக்கிறத காணோம்.
எல்லாத்துக்கும் ஒன்று எடுத்துருங்க. நம்ம கொடுக்கலாமா? பிடிச்சிக்கோ. அந்த கையில பிடி.
யார் வச்சிருக்கா?
வை தட்டில் வை.
என்ன பையன் நாகவல்லியம்மா?
ம் ச்சே, அவங்க அம்மா அப்பா பண்ணுற வேலையை பையன் பண்ணுறான்.
இங்க வச்சிரு, இங்க வச்சிரு.
ம் சாம்பார், முள்ளங்கி சாம்பார், கீரை, பீட்ரூட்டு,
இதாரு. சரி, நமக்கு வரணும்.
அரைக்கீரை. ஓ
அப்பளம் வச்சிருக்காங்க.
இந்த அப்போ அந்த ஆயாத்தை கொடுத்துருவா. போ.
ஏமா சசி அச்சா நவுந்துக்கோங்க, தம்பி விளையாடட்டும், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
அது
தாத்தா கீரை கொண்டு வந்திருக்கேன்.
ஐயோ டாக் இருக்கு, நாய் இருக்கு. சித்திக்கு சித்திக்கு சாமி சித்தி கொடு. இங்கிற அம்மா போகுது. சரி சானா பாய், சானா போ. கொடுத்துட்டா அவருக்கு மட்டும் கொடுத்துட்டு இவர் பின்னாடி நான் அலையணும் போல இனிமேல்.
அந்த தாத்தாக்கு வேணாம், அந்த தாத்தாவுக்கு புதுசு எடுத்துட்டு வந்து கொடுப்போம்.
இங்க தாத்தா இங்க இருக்காரு பாரு.
நீங்க ஊருக்கு போயிட்டு வந்துட்டீங்களா?
இங்க விசாகன் தாத்தா, அவந்திகா ஒடியா.
வாட்டர் பாட்டில் வாங்குவீங்களா?
எங்க போய் குடுறா?
வாட்டர் பாட்டில் கொடுத்தீங்களா அவருக்கு? நமக்கு யார் சாப்பாடு போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சியிலேருந்து கவிதா மோகன்கிறவங்க நமக்கு சாப்பாடு போடுறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா நமக்கு அடிக்கடி சாப்பாடு போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நமக்கு சாப்பாடு போடுறாங்க. என்ன காரணத்துக்காகன்னு பார்த்தீங்கன்னா, கவிதா மோகன் அவங்களுடைய நீ கல்யாண நாள் இன்னைக்கு. ஸோ ஆமாம், கலை கல்யாண நாள், கல்யாண நாள் இன்னைக்கு திருமண நாள். ஸோ முப்பத்தி நாலு வயசு, முப்பத்தி நாலு வருஷம் ஆகுது. ஸோ அவங்களுடைய திருமண நாளுக்காக நம்ம வாழ்த்துக்கள் பாடிடுவோம். அவங்க எந்த நோய் நொடி இல்லாமல் சீரும் சிறப்பமாக இருக்கணும், நமக்கு இன்னும் நிறையா செய்யணும்னு சொல்லிட்டு அந்த ஆண்டவன்ட்ட ப்ரே பண்ணிக்குவோம்.
அருட்பெருஞ்சோதி.
கீழே தொட்டுக்கோ. சாமி கும்பிடு, சாமி சாமி கும்பிடு. தாத்தாக்குனா ஒரே சிரிப்பு.
வாழ்ந்திடவே இருவழி தொழுகின்றோம் அன்போடு இருவழி
இன்னைக்கு இவர் தான் ஹீரோ மாதிரி சுத்துறாரு.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கரு ம். திருமண நாள் வாழ்த்துகிறோம். மனநாள் காணும் அன்பு உள்ளங்களை மனமாற வாழ்த்துகிறோம். எங்களுக்கு உணவளிக்கும் அன்பு உள்ளங்களை வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம். மனநாள் காணும் அன்பு தம்பதிகளை வாழ்த்தி நூறாண்டு வாழ்க வாழ்க என வாழ்த்துகிறோம். நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. ஊராண்ட மன்னர் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. திருமண நாள் கா- அன்பு உள்ளங்களை மனமாற வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்கு வணங்குகிறோம். நூறாண்டு வாழ்க, நூறாண்டு வாழ்க, வாழ்த்துகிறோம்.
தண்ணி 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 இல்லை பாரு.
நாங்கெல்லாம் பாவைக்கு சேர்ந்து நீராடினால் நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கும் பெரும் செந்நெல் மூடு கயலுங்கள ஓங்கு வலை போதில் வருபண்டு கண்படுப்ப தேங்காத புக்கிருந்து சிற்ப முளை பெற்று வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலொரம்பவாய்.
நீங்க போங்க, நான் எடுத்து வந்து வைக்கிறேன்.
மனநாள் காணும் அன்பு உள்ளங்களை மனமாற வாழ்த்துகிறோம். நூறாண்டு வாழ்க, வாழ்க, வாழ்க.
இதை கேட்டு வாங்கிக்கிங்க. சாம்பார் இருக்கு, வத்த குழம்பு இருக்கு, ரசம் இருக்கு, மோர் இருக்கு.
தம்பதிகளை மனமாற வாழ்த்துகிறோம்.
அல்வா இருக்கா? அல்வா இல்ல.